அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு 6/11/2023 முதல் 12/11/2023 வரை தீபாவளி தினத்தன்று பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனை ஏற்பட்டாலும் அவை அனைத்தையும் ஒரு கை பார்த்து நல்ல காலம் மிக சிறப்பாக ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் அமையப் போகின்றன என்பதை பார்க்கும்போது மிக வலுவாக குரு வக்ரத்தில் இருக்கிறாருங்க. மூன்றாம் இடத்தில் குரு வக்ரத்தில் இருப்பது அனைத்து விதமான சிரமங்களையும் விலக்கி முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான அமைப்பாக பார்க்கப்படுகிறது கும்பராசிக்காரர்களுக்கு. 6/11/2023 வரை தீபாவளி தினமான 12/11/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தருணத்தில் நல்ல காலம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன. அதே சமயம் சாதகமற்ற அமைப்பிலும் சில கிரகநிலைகள் உள்ளன என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மையை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படக்கூடிய முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வலுவாக மேசராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கிறாருங்க. அவர் மேசராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். முழு சுபகிரகம் வக்ரம் பெறுவது அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது என்றாலும் குரு தோஷமற்றவராகவும் முழு சுபகிரகமாகவும் இருப்பதால் அவர் வக்ரகதியில் சஞ்சரித்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. நல்ல பலன்களை மிக அபரிவிதமாக அள்ளித்தரப்போகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த தருணத்தில் சிம்மம், துலாம் மற்றும் தனுசு ஆகிய ராசிகளின் மீது விழுகிறது. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான சிரமங்கள் குறைந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்ல காலம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடியதை உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அது மட்டுமல்லாது மிக வலிமை வாய்ந்த சனி பகவானும் வக்ர நிவர்த்தி பெற்று முழு ஆட்சி பலத்துடன் தனது சொந்த ராசியான மகர ராசியில் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்கிறார். மிக விரைவில் கும்பராசிக்கு மாற இருக்கிறார். அதற்கு முன்னதாக இந்த மகர ராசிக்குரிய பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலுவாக வெற்றிருக்கிறாருங்க. தொழில்துறை உத்தியோக ரீதியான பணிகளில் சிறந்த மாறுதல்கள் ஏற்பட போகின்றன. எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அவற்றை ஒரு கை பார்க்கக்கூடிய அளவிற்கு வலுவான வல்லமையை கொடுக்கிறாருங்க சனி. ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இரண்டு கிரக நிலைகளும் சம கிரகங்களாக உள்ள குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் வலுவாக ராகு அமர்ந்து சஞ்சரிக்கிறாருங்க. அதே போன்று மோட்சக்காரகராக இருக்கக்கூடிய கேது புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியில் அமர்ந்து சஞ்சரிக்கிறாருங்க. இரண்டு கிரக நிலைகளின் அமைப்பும் மிக வலுவாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிக பெரிய மாறுதல் நிச்சயமாக ஏற்படும். கிரகங்களின் இயக்கத்தையே பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகங்களாக இந்த ராகு கேது பார்க்கப்படுகின்றன. இந்த தருணத்தில் நல்ல பல மாற்றங்களை உரித்தாக்குவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. புதனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் புதன் இந்த தருணம் முழுவதும் விருச்சிக ராசியில் வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க.
புதன் விருச்சகத்தில் சஞ்சரிப்பது சில விஷயங்கள்ல சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தினாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் சுக்கிரன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சுக்கிரன் கன்னிராசியில் நீச்சம் அடைந்து சஞ்சரிக்கிறார். அவர் நீச்சம் பெற்றிருந்தாலும் இந்த தருணத்தில் கோல்சார விதியின் அடிப்படையில் சில நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே சில விஷயங்களில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. சூரியனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே வலுவாக துலாம் ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. அவருடன் இணைந்து செவ்வாயும் வலுவாக துலாம் ராசியில் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இரண்டு கிரக நிலைகளும் துலாம் ராசியில் இணைந்து சஞ்சரிப்பது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் சூரியனும் நீச்ச நிலையில் சஞ்சரிக்கிறார். நீச்ச வீடாக துலாம் ராசி இருக்கிறதுங்க. சூரியன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் சில விஷயங்கள்ல அலைச்சல்கள் அதிகரித்தாலும் காரிய தடைகள் இல்லை என்பதை சூரியன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். நீச்ச வீடான துலாம் ராசியில் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத புதிய மாற்றங்களை ஏற்படுத்தி தருவாருங்க. பூமிக்காரகரான செவ்வாயின் அமைப்பு மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சந்திரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் 6லிருந்து 8ஆம் தேதி வரை அவர் வலுவாக மகர ராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சனியுடன் இணைந்து இந்த வாரத்தின் துவக்கத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விஷயங்கள்ல பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். அதற்கு பிறகு 8ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை கும்பராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சனியின் ஆட்சி வீடான கும்பராசியில் சந்திரன் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். அதற்கு பிறகு ராகுவுடன் இணைந்து 10ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனின் அமைப்பு நவகிரகங்களிலே வலிமை வாய்ந்த இரண்டு கிரக நிலைகளுடன் இணைந்து சஞ்சரிப்பது மட்டுமல்லாது இந்த வாரத்திற்கு பிறகு வக்ரம் பெற்ற குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனின் அமைப்பு நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் உள்ளது. இப்படி இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க கும்பராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் குரு வக்ரத்தில் இருப்பது நிறைந்த பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுதுங்க. மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் குரு வக்ரம் பெற்றிருப்பதால் குடும்ப ரீதியாக அனைத்து விதமான பணிகளிலும் இனிமையான மகிழ்ச்சியும் விடுமுறை மற்றும் பண்டிகை நாட்களாக வரக்கூடிய இந்த தருணத்தில் ரெட்டிப்பு மகிழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கிறாருங்க. உறவுகளுடன் மகிழக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது இந்த தருணம் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குரு உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளுக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக திட்டமிட்டதை விட வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பும் யோகத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. இது மிக சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் ராசியின் அதிபதி விரயத்தில் இருந்தாலும் அவர் முழு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. ராசியின் அதிபதி கும்பராசிக்காரர்கள் மீது அளவற்ற அன்பு வைத்திருக்கிறாருங்க. எனவே கும்பராசிக்காரர்கள் பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. எப்பேற்பட்ட சிரமம் வந்தாலும் அவற்றை ஒரு கை பார்க்கக்கூடிய அளவிற்கு வலுவான ஆற்றலை கொடுக்கிறார். இந்த தருணத்தில் விரய செலவுகள் தாறுமாறாக அதீதமாக இருக்கும். இருந்தாலும் கூட கடன் வாங்காமல் சமாளிப்பதற்கான வாய்ப்பை மிக அபரிவிதமாக கொடுக்க போகிறாருங்க. இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது சஞ்சரிக்கிறாருங்க. இந்த கிரகநிலைகளின் அமைப்பு அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. எனவேதான் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அவற்றை எதிர்கொள்ளக்கூடிய வலுவான ஆற்றல் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பால் எதிர்மறையான சிந்தனைகளும் கருத்துகளும் சற்று கூடுதலாக தலை தூக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கூடுதல் கவனத்துடன் இருங்க. தொழில் ஸ்தானத்தில் வலுவாக புதன் அமர்ந்திருப்பதால் கற்பனையாக பயமாக எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்களை முழு மனதுடனும் தைரியத்துடனும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை கொடுக்கிறாருங்க. எனவே பல சங்கடங்கள் விலகும், நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார் புதன். இந்த தருணத்தில் சுக்கிரன் அஷ்டமத்தில் இருந்தாலும் அவர் நீச்சம் பெற்றிருப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நீச்ச சுக்கிரனின் அமைப்பால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சூரியனும் நீச்சம் பெற்றிருக்கிறாருங்க. பாகியஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூரியனால் சில விஷயங்கள்ல அலைச்சல்கள் அதிகரித்தாலும் தன நிறைவு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். புதிய பணிகள் திருப்திகரமாக அமையும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் விரயம், ஜென்மம் மற்றும் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இந்த வாரத்தில் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கிறார். முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் சந்திரன் ஜென்மராசியில் சஞ்சரிக்கும் போது மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருங்க. மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும்.